ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. நம்ம சப்ஸ்கிரைபர் ரொம்ப பேர் வந்து பார்த்திங்கன்னா சிங்காநல்லூர் ஒண்டிப்புதூரில் லோ பட்ஜெட்டில் ஒரு ஒன் பிஹெச்கே ஒன்றரை சென்ட்டில் ஒரு முப்பத்தொம்பது லட்ச ரூபாய்க்கு வீடு இருந்தால் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு தாங்க இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிங்காநல்லூர் ஒண்டிப்புதூரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. அற ஒன்றரை சென்ட்டுங்க, அறுநூற்றி ஐம்பத்தி மூணு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஐநூற்றி இருபத்தி மூணு square feet built up area plan பண்ணி இந்த வீட்டை நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸ் மெயின் டோர் வச்சு சும்மா நச்சுன்னு ஒரு எலிவேஷன் டிசைன் கொடுத்து பக்காவாக இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்காங்க. லோ பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்கன்னா வீடு பார்க்குறவங்களுக்கு இந்த வீடு செம ஆப்டான வீடுங்க. இந்த வீடோட கேட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிரில் ஒர்க் பண்ணி நல்லா பக்காவாக கொடுத்துருக்குறாங்க. எலிவேஷன் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக நீட்டாக கொடுத்து பக்காவாக பிளான் பண்ணி டிசைனாக கொடுத்துருக்குறாங்க. இபி இருக்குங்க, டிடிசி பேப்பர் இருக்குங்க, பிளான் அப்பிடுங்க, போர்வெல் இருக்குங்க. இந்த வீடு லோ பட்ஜெட்டில் வீடு பார்த்துட்டு இருக்கீங்க, ஒன் பிஹெச்கே நல்லா ஒரு கார் பார்க்கிங்கோட பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு தாங்க. இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. போர்ட்டிகோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜலம் மூலம் ஜம்முன்னு தண்ணி தொட்டியும் போர்வெல் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. போர்ட்டிகோ வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதிமூணு சைஸில் நல்லா ஒரு பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. சைடில் இடம் விட்டு தான் கட்டிக்கிறாங்க. ஒரு ஒன்றரை அடி வந்து பார்த்திங்கன்னா இடம் விட்டு நமக்கு விலாசமாக கட்டிக்கிறாங்க. பூசுறதுக்கு பிடிக்கிறதுக்கு நமக்கு ஆப்டாக இருக்குங்க. போர்வெல் சுவிட்சஸும் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு ரெண்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா கிரானைட்டில் லாபம்ன்ற லாபங்கிற மாதிரி ரெண்டு ஸ்டெப்ஸு ப்ரொவைட் பண்ணி கொடுத்து நமக்கு நல்லா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. மெயின் டோர்லேருந்து உள்ளே என்ட்ரு ஆனோம்னா நம்ம ஹால், லிவிங் ஹால் வந்து பார்த்திங்கன்னா எட்டுக்கு பதினாறு சைஸில் நல்லா பெரிய ஹால் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா அட்டாச்சாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போட்டு கொடுத்துருக்குறாங்க. மிகச்சரி பம்சங்க. வெண்டிலேஷனுக்கு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நல்லா வந்து ஏர் சர்க்குலேஷன் சூப்பராக இருக்குங்க. கிரில் ஒர்க் பண்ணி தான் கொடுத்துன்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மரத்தில் வுட்டில் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்கிறாங்க. நமக்கு விண்டோஸு சேஃப்டிக்கு எந்த குறைபாடும் இல்லைங்க.
கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் அம்சமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறுக்கு பத்துங்க சைஸில் காம்பேக்டாக கொடுத்துருக்குறாங்க. வால் டைல்ஸ் சூப்பராக பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சேஃப்டி கிரில் ப்ரொவைட் பண்ணி ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லாப்ஸு, ரேக்ஸு, கீழே வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் இதெல்லாம் வைக்கிறதுக்கு நமக்கு வந்து ப்ரொவிஷன்ஸ், ஸ்டெப்ஸு இதெல்லாம் பிளான் பண்ணி டைல்ஸ் எல்லாம் நான் பக்காவாக கொடுத்து கொடுத்துருக்காங்க. பிரம்மாண்டமாக இருக்குங்க. காம்பேக்டாக பண்ணியிருந்தாலும் நச்சுன்னு இருக்குங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம்ங்க பத்துக்கு பத்துங்க சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு ரெண்டு உட்டன் விண்டோ ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம கபோர்டு ஒர்க் பிளான் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து தான் ரேக்ஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லாப்ஸு கொடுத்துருக்குறாங்க. ஃபேனு இதுலேயும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த அழகிய ஒன் பிஹெச்கே வீட்டோட ஒன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் பிளான் பண்ண இந்த ஒன் பிஹெச்கே வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தொம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை இந்த வீடு அவங்களுக்கு தேவைப்படலாங்க. வாஷிங் ஏரியாவும் யூபிஎஸ் ப்ரொவிஷனும் கீழே கொடுத்துருக்காங்க ஸ்டேர் கேஸ் கடியில். அவுட்ரு பாத்ரூம் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ் கடியில் வெஸ்டர்ன் டைல் தாங்க போட்டிருக்கிறாங்க. வால் டைல்ஸு, வாஷ் பேஷன்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டியும் பண்ணி தரப்படுங்க. அவுட்டர் ஸ்டேர் கேஸ் தாங்க வச்சுருக்காங்க. நமக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டுறதுக்கு நல்லா ஆப்டாக இருக்குங்க. இது ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பில்லர் மேலே ரேஸ் ரேஸ் பண்ணி தான் விட்ருக்காங்க. நம்ம தட்டி விட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா வீடு எடுக்கிறதுக்கு ஆப்டாக இருக்குங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓவர் டைம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சேஃப்டிக்கு எந்த குறையும் கிடையாதுங்க.
இதை சு இந்த வீடை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா schools, private schools, government schools, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா stores, department stores, hospital, E S I hospital, Singanallur bus stop, Ondipudur bus stop, Irugur bus stop, Vellalur போகிற ரோடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நியரஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ இந்த வீடை வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெனிஃபிட் நிறையவே இருக்குங்க. குறைந்த விலையில் தரமான வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஆலில் வச்சுக்கோங்க. இதே மாதிரி தரமான வீடுகள் எப்போவுமே நம்ம சேனலில் நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குங்க. வீடுகளும் கட்டித்தரப்படுங்க. உங்கள் இடத்துல வீடு கட்டித்தரணும் அப்படின்னாலும் எங்கள் நம்பருக்கு, ஸ்ரீநாத் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல தரமான வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியான வீடுகள் கட்டித்தரப்படுங்க. இடம் வேணுனாலும் இடம் சொல்லுங்கள். லோ பட்ஜெட் இடம் இடங்கள் வேணாலும் பண்ணித்தரேங்க. இந்த வீட்டை மிஸ் பண்ணிடாதவங்க சொந்தங்களே. மிக குறைந்த விலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ வேணுங்கிற நண்பர்கள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீநாத் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.